துரியோதனன் மற்றும் பலராமர் ஒரு வரலாற்றுப் பயணம். மகாபாரதத்தின் புகழ்பெற்ற ராஜகுமாரன் துரியோதனன் தன் குழந்தை பருவத்தில் பலராமரின் பக்தனாக இருந்தான். அவர் ஒவ்வொரு வார்த்தையையும் மதித்து நடந்து கொண்டான். துரியோதனன் பலராமரிடமிருந்து கதை கேட்கும்போது வீரமும் தர்மமும் பற்றிய பழமையான நூல்களை ஆர்வமாக கேட்டான். காலம் கடந்தபோது துரியோதனன் கதை கேட்பதற்கு பதிலாக பலராமரிடம் கதை சொல்லத் தொடங்கினான். தனது அரசியல் எண்ணங்களை பகிர்ந்து கொண்டான். தன் ஆயுதம் தேர்ந்தெடுக்கும் போது துரியோதனன் பலராமரிடம் கதை கேட்டதன் விளைவாக மழு மற்றும் கடப்பாயை பயிலத் தொடங்கினான். கிருஷ்ணன் பாண்டவர்களின் பக்கம் இருந்தபோது பலராமர் யுத்தத்தில் தலையிடாமல் இருப்பதை துரியோதனன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. துரியோதனன் பலராமரை தனது பக்கம் சேர்த்துக் கொள்ள பலவித சூழ்ச்சிகள் செய்தான். ஆனால் பலராமர் தர்மத்தின் வழியே கடைபிடித்தார். குருக்ஷேத்திர யுத்தத்தின் போது துரியோதனன் உபயோகித்த போர் முறைகள் பலராமரிடமிருந்து கற்றவை. இறுதியாக துரியோதனன் வீழ்ந்தபோது பலராமர் அதிர்ச்சியடைந்தார். ஆனால் அதுவே தர்மத்தின் நியதி என்று உணர்ந்தார். யுத்தம் முடிந்தபின் பலராமர் துரியோதனன் செய்த தவறுகளை நினைவுபடுத்தி அவரது வாழ்க்கையின் பாடங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த கதையின் மூலம் துரியோதனன் மற்றும் பலராமரின் உறவின் அழகையும் தர்மத்தின் முக்கியத்துவத்தையும் நாம் உணரலாம்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.